ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ.
ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது ஆண் மற்றும் பெண் எந்த மாதிரியான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும்?
பொதுவாக ஆலயங்களுக்கு செல்லுகிற பொழுது தூய்மையான உடையை அணிய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஒருத்தர் உடுத்தின்ற ஆடையை இன்னொருத்தர் உடுத்தக்கூடாது அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்கிறது. ஏன்னா அவளுக்கு ஏதாவது சர்ம வியாதி இருந்ததுன்னா அது அந்த ஆடைகளை உடுத்துகிறவர்களுக்கு வரலாம். அதனால் நனைத்து சூரியனில் காய வைக்கப்பட்ட தூய ஆடைகளை உடுத்தி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கா. அதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்கான்னா, ஆடம்பரமான ஆடையை உடுத்தி வரக்கூடாது. இப்போது கோயிலில் நாட்டியம் வைப்பா, கோயிலில் சங்கீதம் வைப்பா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா உலகியல் விஷயங்களை தூண்டுற மாதிரி இருக்காது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தெய்வீக பண்பை விளக்கி கூறுவதாக அது இருக்கணும். ஏன்னா நம்ம எந்த பண்புக்குள்ளே போகிறோமோ அந்த பண்பை தாண்டி அது வந்து மனது போகிறதுனால அதுக்கு ஒரு தடை வச்சுருப்பா. சங்கீதம் இருக்குது அப்படின்னா இந்தந்த ராகத்தை தான் சன்னதியில் பாடணும், இந்த சுவாமிக்கு இந்த ராகம் தான் சொல்லியிருக்குன்னு ராகம் வரைக்கும் வர்ணிச்சு வரையறுத்துருக்கா. அந்த மாதிரி உடை என்பது தூய்மை கருதி செய்யப்பட்டதாக இருக்க வேண்டுமே அன்றி, இப்போ நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோன்னு வச்சுங்களேன், அது வந்து மகிழ்ச்சிக்காக நம்ம கேட்டது. அது வந்து நரகாசுரனே கேட்குறான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு. அதனால் புது துணி, ஆடம்பரமான துணி அந்த மாதிரிலாம் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் ஆலயங்களுக்கு செல்லுகிற போது பாரம்பரிய உடை அணிந்து செல்லுவது சால சிறந்தது. பாரம்பரிய உடைனா என்ன அப்படின்னா அந்த வேட்டி துண்டு அப்படிங்கிறது தான் நம்ம இந்து முறையிலான பாரம்பரிய உடை. நம்ம தமிழகத்து சிவாலயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறோம். இந்த உடைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒன்று தூய்மைன்னு சொல்கிறா, ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா சீதோஷ்ணம்னு சொல்கிறா. சீதோஷ்ணம்னா என்ன? இப்போ கைலாசத்துக்கு ஒருத்தர் போகிறாரு, அங்கே வந்து நான் வந்து இப்படி தான் போவேன், வேட்டி கட்டின்னு தான் போவேன்னா திரும்பி தூக்கின்னு தான் வரும்.
ஏன்னா காரணம் என்னென்னா அங்கே வந்து அவ்வளோ பனி. அப்போ அந்த உடை சார்ந்த விஷயம் எதில் இருக்குது அப்படின்னா சீதோஷ்ணம் சார்ந்தும் அமைகிறது. இந்தந்த காலத்துக்கு இந்தந்த உடை அணியுங்கள், பனி காலத்தில் இறுக்கமான உடையை அணியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் எது எப்படி இருந்தாலும் அப்போ இந்த சீதோஷ்ணம் சார்ந்து இருக்கிறதுனால நம்ம கோயிலுக்கு போகும்போது மாத்திரம் அந்தந்த மாநிலம் சார்ந்த அந்தந்த சீதோஷ்ணம் சார்ந்த உடையானது வலியுறுத்தப்படுகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த வகையில் நம்ம வேஷ்டி துண்டு ஆண்களுக்கு மிகவும் மிகவும் சால சிறந்தது. பெண்களுக்கு அந்த சேலை சொல்லியிருக்கா. அவள் தான் அந்த வகையில் போனால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என்பதாக சாத்திரங்கள் பரிந்துரை செய்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.